மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி திருக்காப்பு. Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயன்ல நவ கிரகங்கள்ல நான்கு கிரகங்களுடைய பயிற்சி பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான கிரகம். எல்லா கிரகங்களும் பயிற்சியானாலும் கூட இவருடைய பயிற்சி முக்கியத்துவம் தருகின்றது. முக்கியத்துவம் மட்டுமல்ல, ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றியை அடைய வேண்டுமானால் என்னுடைய அனுபவத்துல இவர் இருந்தால் மட்டும்தான் வெற்றியை நோக்கி நாம் நகர முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகம், சுப கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா புதன். சுப கிரகமான புதன் எத்தகைய தாக்கத்தை தரப்போகின்றார் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஒன்னாம் பாதம். மேஷராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பமும் ஒரு நல்ல சூழ்நிலையும் அமைகின்ற ஒரு காலகட்டம் தான். சனி பகவான் எந்த விதத்திலும் இந்த காலகட்டத்துல உதவி செய்யாத பொழுது, மற்ற கிரகங்களுடைய எந்த உதவியும் கிடைக்காத பொழுது, புதன் ஒருவரே மேஷராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலை தருமானா சந்தேகம்தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தோடு எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றன என்பதை வைத்துதான் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு குரு மூணாம் இடத்துல வீண் விரய செலவை தரக்கூடியவர். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல ஒரு பாத்தீங்கன்னா ஒரு விரய செலவை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு. அந்த விரய செலவிலிருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை புதன் தரப்போகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா பன்னாம் இடமான விரயஸ்தானத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை தந்தாலும் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தர்மத்துக்கு மீறி மனசாட்சிக்கு மீறி செயல்படுபவர்களை மட்டுமே அவர் அதுக்குரிய விளைவை தருவார். அந்த வகையில பார்க்கும் பொழுது புதனுடைய அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பதைத்தான் புதன் சொல்கின்றார். ஜாமீன் கையெழுத்து போடுவதை முடிந்தவரை தடுத்து விடுங்கள். வீண் வாக்குவாதங்கள், குறிப்பா அரசு துறையிலும் சரி பொதுத்துறையிலும் சரி, இந்த வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். அந்த பெரிய மனிதர்கள் என்பது பொருளாதாரத்துல ஒரு முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்களா இருந்தாலும் சரி, அரசியல்ல ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு மாதிரி இருக்கக்கூடியவர்களை தேவையில்லாமல் பகைத்துக் கொள்ள வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலத்தில் சிறப்பு. புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான நிலையை தரப்போகிறார். கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் அற்புதமான ஒரு யோகம் ஒரு மனிதன். இந்த புதனுடைய சிறப்பு மேஷத்துக்கு எவ்வாறு அமைப்புனா ஒரே வரியில தான் சொல்ல போறேன். இதுவரை எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் யாரையெல்லாம் பகைத்துக் கொண்டீர்களோ, யாரெல்லாம் நண்பர்களும் பகைவராக மாறினார்களோ அந்த நிலை மாறிவிடும். இது ஒன்று போராத, நினைத்தது நினைத்தபடி நடத்துகின்ற ஒரு அற்புதமான தருணமும் இந்த தருணம் தான். ஒரு யோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் சரியாக அமையலுங்க. அந்த யோகம் நம்மை நோக்கி நெருங்கி வரணும். ஆயிரம் தடைகளும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த தடையும் பிரச்சனையும் இருக்கின்ற அற்புதமான சக்தி புதனுக்கு உண்டு. அந்த வகையில இந்த புதனுடைய பயிற்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு யோக பலனை தந்து இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரும். அரசு துறையில மட்டுமல்ல, ஆன்மீகத்தில மட்டுமல்ல, கலைத்துறை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு பொன்னால் நன்னாள் இந்த புதனுடைய பயிற்சி. முடிந்தவரை இந்த புதனுடைய அருளை பெற வேண்டுமானால் புதன் பாத்தீங்கன்னா பச்சை பயிறு, பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் ஒரு அருகில் உள்ள ஒரு பெருமாள் கோயிலிலேயோ ஒரு சிவாலயத்திலேயோ ஏதாவது ஒரு ஆலயத்துல அந்த பிரதோஷ வேலையில அந்த பச்சை பயிரை கொண்டு வந்து அந்த வருகின்ற அடியார்களுக்கு கொடுப்பீர்களானால் புதன் மகிழ்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மகாவிஷ்ணு. முடிந்தவரை நான் சொன்னேன் அல்லவா, நாராயணன் திருவடியை நோக்கி நகருவதற்கு புதன் அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியவர்.